சிம்பிளாக ஈஸியாக பேக்கரி ஸ்டைலில் 4 விதமான ஸ்பாஞ்ச் கேக் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டீ கேக்குன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 டேஸ்க்கு இது கெட்டு போகாது. முதல்ல கிளாசிக்கான வனிலா ஸ்பாஞ்ச் கேக், அதுக்கப்புறமா சாக்லேட்டை வச்சு சிம்பிளான ஒரு sponge cake, coffee sponge cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா ரெட் வெல்வெட்டில் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு கேக். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைவான பொருளை தான் பண்ண போகிறோம். இதுக்கெல்லாம் முதல்ல பார்க்க போகிறது வனிலா ஸ்பாஞ்ச் கேக். 15 நிமிஷம் போதும், நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். எலக்ட்ரிக் பீட்டர் எதுவுமே தேவை கிடையாது. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு 3 முட்டை எடுத்துக்கலாம். யூஸ்வலாகவே நம்ம பேக்கரி ஸ்டைல் அப்படிங்கும்போதே நம்ம எக்கு வச்சு தான் பண்ணுவோம். எக் இல்லாமல் பண்ணுறது கொஞ்சம் டேஸ்ட் மாறும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது ஃபஸ்ட்டு 3 எக்கை வச்சு பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேக் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இப்போது எக் ஒயிட்டை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். தனியாக எடுத்துகிட்டு நல்லா பீட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஆகும். இப்போது பவுடர் சுகர் பார்த்திங்கன்னா அரை கப் எடுத்துக்கலாம். 125 கிராம் எடுத்துக்கிறோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து 3 டைம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு க்ரீமியாக இருக்கும். அதே சமயம் ஸ்டிஃபான ஒரு பீக் வரும். இது மாதிரி இதை தனியாக எடுத்து வச்சுட்டு 3 முட்டையை எடுத்துகிட்டு வனிலா எசன்ஸ் போடுறோம். இதோடையே சேர்த்து பைனாப்பிள், மில்க் எசன்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம் நீங்கள். இப்போது 120 கிராம் பவுடர் சுகர் அதையும் போட்டுட்டு கட்டி இருக்கக்கூடாது, லம்ஸ் இருக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எக்கு பிடிக்காதவங்க தயிர், ஆயில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மைதாவில் தான் பண்ணுவோம். அதுக்கு மைதா அரை கப் எடுத்துகிட்டு பேக்கிங் பவுடர் 3/4 டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா சலிக்கிறது இந்த ஸ்பாஞ்ச் கேக்கில் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு பேப்பர் வச்சு கூட சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது அந்த மாவுலேயே நம்ம முட்டையோட மஞ்சள் கரு அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிகினர்ஸ்க்கு அப்படிங்கும்போது இது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ரெசிபி தான்.
இதுக்கப்புறமா நம்ம எக் ஒயிட் வந்து நம்ம போடுறோம். எக் ஒயிட்டை போட்டுட்டு நம்ம ஜென்டலாக மிக்ஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா நீங்கள் ஓவராக மிக்ஸ் பண்ணிட்டா அதில் இருக்கிற அந்த ஃபோம் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் என்னாகும் அப்படின்னா அப்படியே வந்து அமுங்கின மாதிரி ஆகிடும். அப்போ கேக்கு வந்து நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதே சமயம் மிக்ஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 2 மிக்ஸ் பண்ணக்கூடாது. ரெண்டுமே எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். Cut and fold method use பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச மாவு வந்து பார்த்திங்கன்னா குறையவே இல்லை, அப்படியே இருக்குது. இந்த மாதிரி பதம் தான் இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டும்தான் கேக் வந்து ஸ்டிக்கி ஆகாமல் வரும். இப்போது நம்ம பட்டர் ஷீட் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் ஒரு ட்ரேவை. அதில் வந்து நம்ம ஊற்றிடலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேக் ஜெல் வந்து போட்டு பீட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. பட் அது நம்ம வீட்டில் செய்யும்போது அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதில் டூட்டி ஃப்ரூட்டி, சாக்லேட்ஸ் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரீஹீட் பண்ண OTG இல்லை அவனில் நம்ம வைக்க போகிறோம். ப்ரீஹீட் பண்ணுற டைம் 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணோம். பேக் பண்ணுறது 180 டிகிரியில் 15 to 20 minutes back பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கடாய் ப்ரெஷர் குக்கர் அப்படின்னா 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 35 மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்துடும். ஸ்டிக்கை வந்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரணும். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேக்கோட பதம் நடத்தும், கேக் வெந்துருச்சுன்னு. இது எடுத்துட்டு நம்ம வந்து ஆற வச்சிடலாம். மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டுருங்க. அதுக்கப்புறம் டீமோல்ட் பண்ணால் ஈஸியாக டீமோல்ட் ஆகிடும். நீங்கள் தேவைப்பட்டால் ஃப்ராஸ்டிங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கெட்டு போகாது. இதில் நான் சொன்ன மாதிரி நான் வந்து வனிலா எசன்ஸ் மட்டும்தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பைனாப்பிள் எசன்ஸும் மில்க் எசன்ஸும் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் அதுக்குள்ளே தான் போடணும். ஒரு 2 ட்ராப் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ உள்ளே பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் ஹனியும் ஜாமும் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இதே மாதிரி நான் வந்து கப் கேக்கும் போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேக்கோட பேஸுன்னு சொல்லலாம். இந்த அளவுகளை நீங்கள் சரியாக எடுத்து பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான காஃபி ஃப்ளேவர் உள்ள ஒரு கேக்குன்னு சொல்லலாம். சேம் மெத்தட் தான் எல்லாமே.
3 எக்கு வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல 4 டீஸ்பூன் காஃபி பவுடர் எடுத்துக்கலாம். நெஸ்கஃபே காஃபி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா சுடுதண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி வந்து போதும், 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன். இப்போது 3 எக் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம செப்பரேட் பண்ணி எடுத்துக்கணும். எக் யோக் தனியாக, எக் ஒயிட் தனியாக. ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எக் ஒயிட்டில் எக் யோக் மிக்ஸ் ஆச்சு அப்படின்னா பீட் பண்ணும்போது அந்த கேக் வந்து சரியாக வராது. இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணுற கரண்டியில் பண்ணும்போது ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப பெரிய டெக்னிக்ஸ் எல்லாம் எதுவும் தேவை கிடையாது. நீங்கள் எவ்வளோ எக்கு வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த மெத்தடில். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் 10 எக்கு வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து தனித்தனியாக செப்பரேட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு நிமிஷம் பீட் பண்ணதுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் பவுடர் சுகர் போடணும். இது வந்து ஸ்டிஃப் பீக்காக வர வரைக்கும் நம்ம பீட் பண்ணணும். இதே வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பீட்டராக இருந்தால் 5 மினிட்ஸ் போதும். ஸோ 3 டைம் இடைவெளியில் நம்ம போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இது வந்து பவுடர் சுகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப ஃபைனாக தான் இருக்கணும். இப்போது முட்டையோட மஞ்சக்கரு, powder sugar, vanilla essence. So எப்பவும் போல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் தேவைப்பட்டால் ஆயில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன், நெய் இல்லைன்னா பட்டர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அப்படி போட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப கட்டியாக இருந்துச்சு உங்களால் மிக்ஸ் பண்ண முடியலைன்னா அப்படி கூட பண்ணலாம். இதை பீட் பண்ணி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மைதாவை சலிச்சு போட்டுருவோம். அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர் இதையும் நல்லா சலிச்சுக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தனியாக கூட சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேப்பரில் போட்டுட்டு க்ளீனான பேப்பரில் நீங்கள் 3 தடவை சலிச்சு கூட போட்டுக்கலாம். இப்போது இன்ஸ்டன்ட் காஃபி மிக்சரை போடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதே சமயம் ஓவராகவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். காஃபி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக போட்டால் ஃப்ளேவர் நல்லா இருக்காது. இப்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக நம்ம ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் காஃபி பவுடர் போடுறோம். ஸோ இதை நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொக்கோ பவுடர் நமக்கு தேவைப்படாது. நம்ம சாக்லேட் ஸ்பாஞ்ச் கேக்கு தான் அதெல்லாம் தேவைப்படும். இப்போது நம்ம எக் ஒயிட் வந்து மிக்ஸ் பண்ணணும். அதே சமயம் ஓவராகவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதில் இருக்கிற ஃபோம் எல்லாம் போயிடுச்சுனாலும் உங்களுக்கு கேக் வந்து அப்படி அமுங்கின மாதிரி ஆகிடும். ஸோ எப்போதுமே நம்ம பேட்டர் தயாரிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். பேட்டரை ஓவர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம கேக் வந்து செஞ்சு எடுக்கும்போது என்னாகும் அப்படின்னா அப்படியே வந்து சிங்க் ஆன மாதிரி ஆகிடும்.
அதே சமயம் உங்களுக்கு ரொம்ப ஹார்டானாலும் அந்த ஸ்பாஞ்சினஸ் இருக்காது. சுகர் அதிகமாக போட்டாலும் மிடில் சிங்க் ஆகும். அதே சமயம் ரன்னியாக இருந்தாலும் உங்களுக்கு மிடில் சிங்க் ஆகும். அதாவது கேக் இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். மிடில் வேகாத மாதிரி ஆகும். அதனால் பேட்டர் ரெடி பண்ணும்போது ஸோ நீங்கள் எல்லாமே பார்க்கணும். இதில் நம்ம போட்டிருக்க லிக்விட் வந்து ஓவராக இருக்கக்கூடாது, சுகர் ஓவராக இருக்கக்கூடாது, ஓவர் பீட் பண்ணக்கூடாது. அதே சமயம் நம்ம ஓடிஜி லெவனில் வைக்கும்போது அதனோட ப்ரீஹீட் பண்ணுற டைம் வந்து கரெக்டாக நம்ம ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கணும். கரெக்டாக பேட்டர் ரெடி பண்ணி வைக்கும்போது ப்ரீஹீட் ஆனது பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே. இப்போது ரெண்டே ரெண்டு தடவை லைட்டாக டேப் பண்ணிவிட்டு நம்ம ப்ரீஹீட் பண்ண ஓடிஜி 11ல் வைக்க போகிறோம். என்னது வந்து ஓடிஜி 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ண உடனே நம்ம வந்து இந்த கேக் பேட்டரை வச்சிடணும். அதுக்கப்புறம் 20 to 25 minutes 180 டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சியாக ரெடி ஆகிடும். ஒரு சிலர் கேட்குறாங்க பேக்கரி ஸ்டைல்னால் என்னென்னா, பேக்கரி ஸ்டைல் அப்படிங்கிறது டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் வந்து பேக்கரி மாதிரியே தான் இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து எந்த ஒரு எசன்ஸுமே ஆட் பண்ண மாட்டோம். இப்போது ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருந்ததுக்கப்புறமா நம்ம டீமோல்ட் பண்ணிக்கலாம். இது காஃபியோடு எடுத்துக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 days வந்து கெட்டு போகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்லாம். இந்த காஃபி கேக்கு மில்க் எசன்ஸ் வந்து ஆட் பண்ணலாம். மற்றபடி நீங்கள் பைனாப்பிள் எசன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடாதீங்க, டேஸ்ட் வந்து ரொம்பவே மாறிடும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சாக்லேட்டில் ஒரு ஸ்பாஞ்ச் கேக். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது கூட நீங்கள் இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சினஸோடு இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம டார்க் சாக்லேட்டெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். முதல்ல எப்பவும் போல் 3 முட்டை தான் இதுக்கு தேவைப்படும். எக் யோக் வந்து மிக்ஸ் ஆகாத மாதிரி எடுத்துடணும். அதாவது முட்டையோட மஞ்சக்கரு எக் ஒயிட்டோட மிக்ஸ் ஆகக்கூடாது. இந்த கேக்குக்கு பேசிக் கேக் அப்படிங்கிறதுனால நான் 3 முட்டை தான் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் எக் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா டைரெக்டாக எடுத்து ஆட் பண்ணக்கூடாது. ஒரு மணி நேரம் ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கேக் செய்யணும். இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் சுகர் 1 டேபிள் ஸ்பூன் பவுடர் சுகர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு 2 தடவை போடணும். கிட்டத்தட்ட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பவுடர் சுகர் இதுக்கு தேவைப்படும். பவுடர் சுகர் பிடிக்காதவங்க ப்ரௌன் சுகரை நல்லா வந்து அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை, வெள்ளை பவுடர், வெள்ளத்தில் பவுடர் கூட இருக்குது, அது கூட நீங்கள் இதில் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி வரணும். ஸ்டிஃப் பீக் வந்ததுக்கப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. முட்டையோட மஞ்சக்கருவோட பவுடர் சுகரும் வனிலா எசன்ஸும் சேர்த்துக்கலாம். இது வந்து பேல் எல்லோ கலர் வரணும். ஒரு எல்லோ கலர்லேருந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஆயில் வந்து ஊற்றுறோம். சன்ஃப்ளவர் ஆயில் இல்லை மெல்டட் பட்டர் கூட போடலாம், நெய் போடலாம். எது போட்டாலுமே சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஃப்ளேவர் இல்லாமல் இருக்கும். கோகோனட் ஆயிலில் ஒத்து வராது. இதில் ஒரு 120 கிராம் மாவு, அதுக்கப்புறம் cocoa powder, baking powder, baking soda வந்து இதுக்கு தேவைப்படாது. நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி லம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கேக் வந்து நல்லா இருக்காது, ஸ்மூத்தாக இருக்காது, ஸ்பாஞ்சினஸோடு இருக்காது. அதனால தான் இதில் மைதா பிடிக்காதவங்க கோதுமை மாவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போது ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் பால் வந்து தேவைப்பட்டால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு பேட்டர்லேயுமே வெட் இன்க்ரீடியன்ட் வந்து ரொம்ப இருக்கக்கூடாது, அதாவது ரன்னியாக இருக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இப்போது நம்ம பீட் பண்ணி வச்சுருந்தா அந்த எக் ஒயிட்டு அதை வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது ஓவராக மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஜென்டலாக மட்டும் மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ எக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு சிம்பிளான ரெசிபி. அரை கப் தயிர், அரை கப் பால், கால் கப் ஆயில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எக்லெஸ் teacake. அதில் கொஞ்சம் வனிலா எசன்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நான் எக் ஒயிட்டை 2 தடவை போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள். ஃபோம் வந்து ரொம்ப அடங்கக்கூடாது. அதே சமயம் நம்ம ரெடி பண்ணுற மாவு அப்படியே தான் இருக்கணும், சிங்க் ஆகக்கூடாது. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரேயில் ஊற்றிடலாம். மாவு ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும் அதனோட பதம் என்னென்னு. ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நம்ம ஊற்றும் போது ரிப்பன் மாதிரி விழணும். இது வந்து பார்த்திங்கன்னா டேப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கூட இது மாதிரி அந்த ஏர் பபிள்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போது ப்ரீஹீட் பண்ண அவனில் வைக்க போகிறோம். 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் ஓடிஜியில் அவனை ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 180 டிகிரியில் 20 மினிட்ஸ் பேக் பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான ரொம்ப ரொம்ப டேஸ்டான நமக்கு chocolate sponge cake ready. Chocolate sponge cake, tea cake, நீங்கள் எது வேணாலும் சொல்லலாம். இதில் ஃப்ராஸ்டிங் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சாக்லேட் சிரப் வந்து ஊற்றி பண்ணலாம்.
மிரர் கிளேஸ் வந்து பண்ணலாம். ஸோ அதெல்லாமே நீங்கள் பண்ணி பாருங்கள். ஒரு பர்ஃபெக்டான சாக்லேட் பர்த்டே கேக்குன்னு சொல்லலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பர்த்டே கேக்கெல்லாம் பேஸாக இருக்கும். ஸோ நம்ம உள்ளே கட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபெயிலே ஆகாத ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஸ்பாஞ்சி ரெட் வெல்வெட் கேக். அதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ப்ளூபெர்ரி ஃபில்லிங் போட்டிருக்கேன். சிம்பிளாக ஒரு ஃப்ராஸ்டிங், அவ்வளோதான். இப்போது அதே மாதிரி 3 எக் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நாட்டுக்கோழி முட்டையும் சேர்க்கலாம். பட் நாட்டுக்கோழி முட்டையில் மஞ்சக்கரு வந்து ரொம்ப ரொம்ப கலராக இருக்கும். ஃப்ளேவருமே வந்து பார்த்தீங்கன்னா எக்கோட ஃப்ளேவர் கொஞ்சம் டாமினேட் பண்ணும். ஸோ அதனால் நார்மல் எக் எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரியே நம்ம முதல்ல பீட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் பீட் பண்ணதுக்கப்புறமா பவுடர் சுகர் போட்டு தான் நம்ம பீட் பண்ண போகிறோம். 3 டேபிள் ஸ்பூன் பவுடர் சுகர் போட்டுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் கேப்பில் நம்ம அந்த ஸ்டிஃப் பீக் வர வரைக்கும் நம்ம பீட் பண்ணோம். நம்ம மேக்ரோன்ஸ் வந்து பண்ணுற மாதிரி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ்டர் சுகர் ஆட் பண்ணலாம் நீங்கள். பட் அதில் நம்ம கடையில் போய் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்குறதுக்கு நம்ம சுகர் இருந்ததுன்னா சுகரை பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃபைனாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஸ்டிஃப் பீக் வரும், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது வந்து பர்ஃபெக்டான பதம் எக் ஒயிட்டுக்கு. ஸோ இதை தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா 3 எக் யோக் வந்து எடுத்துக்கிறோம். அதாவது முட்டையோட மஞ்சக்கரு. ஒரு நிமிஷம் இதை நல்லா பீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பவுடர் சுகர் அரை கப் போட்டுக்கலாம். வனிலா எசன்ஸ், அதுக்கப்புறமா ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஒரு 30 ml போட்டுக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் பட்டரை மெல்ட் பண்ணி ஊற்றணும். அதாவது பட்டரை உருக்கி ஊற்றுங்க. பேல் எல்லோ கலர் வரணும். நம்ம பீட் பண்ணுற கலர்லேருந்து லைட் எல்லோவாக வர வரைக்கும் இதை நம்ம வந்து எலக்ட்ரிக் பீட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ நம்ம எப்போவுமே கேக் செய்யும்போது நீங்கள் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால லைட்டாக வெளியே தெறிக்க பார்க்கும்.
ஸோ இந்த கலரு நமக்கு வந்துடுச்சு. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டான கலர். அதே மாதிரி நல்ல ஷைனிங்காகவும் ஆயிடுச்சு. இப்போது அரை கப் மைதா இல்லை கோதுமை மாவு எடுத்துக்கலாம். 1 teaspoon baking powder, 1/4 teaspoon baking soda, கொஞ்சம் உப்பு, கொக்கோ பவுடர் போட்டுக்கலாம். அதே மாதிரி எப்போவுமே நம்ம மாவை சலிச்சு போடணும். கட்டியெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது மெல்ட் பண்ண பட்டர் இதையும் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணோம். எப்போவுமே மாவு மிக்ஸ் பண்ணும்போது ஓவராக மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா க்ளூட்டன் டெவலப் ஆகும். அப்போது நம்ம கேக்கில் இந்த மாவு ஸ்மெல் தெரியும். அதுக்காக தான் ரொம்ப ஓவராக பீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. இப்போது ஒரு 1/5 கப் மில்க் போடுறோம். கிட்டத்தட்ட 4 டேபிள் ஸ்பூன் வனிலா எசன்ஸ் ஏற்கனவே போட்டுட்டோம். இப்போது ரெட் ஃபுட் கலர் போடுறோம், எடிபிள். ஸோ நமக்கு ரெட் வெல்வெட் கேக்கில் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். இது வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் பிடிக்காதவங்க நீங்கள் பீட்ரூட்டோட ஜூஸை வந்து போடலாம். இப்போ அதே மாதிரி எக் ஒயிட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில். இதுதான் எல்லா பர்த்டே கேக்குக்குமே எல்லா வெட்டிங் கேக்குக்குமே ஒரு பர்ஃபெக்டான ஒரு சிம்பிளான ரெசிபின்னு சொல்லலாம். பிகினர்ஸ் கூட நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி பேட்டர் ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு ட்ரேயில் வந்து ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு நம்ம இதை ப்ரீஹீட் பண்ண அவனில் வைக்க போகிறோம். ப்ரீஹீட் பண்ணுற டைம் 10 minutes, 250 degree Celsius. இதை வந்து பேக் பண்ணுற டைம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூத் பிக் வந்து இன்சர்ட் பண்ணால் கரெக்டாக வரணும். அந்த டைம் தான். அதாவது ஒரு 25 minutes to 30 minutes வந்து 180 டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அவன் சேம் தான், ஓடிஜி அவனுக்கு சேம் டெம்பரேச்சர் தான். ஸோ 170 180 ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துட்டோம் அவன்லேருந்து. இப்போது இதில் ஃப்ராஸ்டிங் நான் ஆட் பண்ணுறேன். அதுக்காக நான் ரெண்டாக டிவைட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் சிம்பிளான ஃப்ராஸ்டிங் அப்படின்னா நம்ம ஜாம் போட்டு அதுக்கப்புறம் விப்பிங் க்ரீம் பவுடர் சுகர் போட்டது, இல்லை அப்படின்னா butter plus powder sugar vanilla essence. இது ரெண்டாவது. க்ரீம் சீஸ் வச்சு பண்ணுவாங்க, பவுடர் சுகர் க்ரீம் சீஸை வச்சு. விப்பிங் க்ரீம் பவுடர்லேயுமே நீங்கள் பண்ணி பாருங்கள்.
இதுக்கு மேலே சிம்பிளான ஒரு சிரப் வந்து நம்ம போடணும். அது சுகரையும் தண்ணியும் நம்ம கொஞ்சம் பாயில் பண்ணி ஒரு 5 நிமிஷம் பாயில் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா சுகர் சிரப் ரெடி ஆகிடும். அதை தான் நம்ம போடுறோம். இதுக்கப்புறமா விப்பிங் க்ரீமோட ஃப்ராஸ்டிங் நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்ததுனால நான் அப்படியே வந்து ஒரு ரஃப்பாக தான் நான் வந்து கொடுக்க போகிறேன். இதுக்கு நீங்கள் இது கொடுத்தோன்னே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மேலே பண்ணுறதுக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா அது அப்படியே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போது ப்ளூபெர்ரி ஜாம் இருந்துச்சு எனக்கு. அதில் வந்து ரொம்ப சூப்பராக ஒரிஜினல் ப்ளூபெர்ரி வந்து அப்படியே இருக்கும். அதை போட்டுட்டு ரெண்டாவது லேயர், அதுக்கப்புறமா திரும்ப ஃப்ராஸ்டிங். ஸோ ஃப்ரிட்ஜில் ஒரு 30 நிமிஷம். ஸோ இதை வந்து இப்படி டிசைன் போட்டு திரும்ப ஒரு 1 hour வச்சுடுங்க. ஸோ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஒரு 5 to 6 hours நம்ம செரி வச்சுக்கலாம். ஸோ இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். நான் ஃப்ரிட்ஜில் ஒரு 30 மினிட்ஸ் தான் வச்சுருந்தேன், ரொம்ப நேரம் வைக்கல. ஸோ ரொம்ப சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு.